ஹே மாண்புரு மங்கையே. ஈழத்தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக அதே அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. எப்படி திருப்பி நன்றி சொல்லணுன்னே தெரியாது எங்களுக்கு. இந்த வாட்டி சபேசன் ஒருத்தர் வந்திருக்காரு, ரொம்ப திறமைசாலி. தரங்கிணின்னு ஒரு பொண்ணு இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து, அவளும் ரொம்ப டேலண்டட். அவள் திறமைசாலிங்க, அவ்வளோ திறமைசாலிங்க இங்கேருந்து வராங்க. ஹே மாண்புரு மங்கையே நில்லாயோ, செம்மாதுளை வாய்மொழி சொல்லாயோ, ஏ மாண்புரு மங்கையே, ஹே மாண்புரு மங்கையே, ஹே மாண்புரு மங்கையே. இலங்கை மக்களுக்கு எப்போதுமே எனக்கு எப்போதுமே நன்றி கலந்த வணக்கம் தான் எப்போதுமே. இலங்கையில் கிடைக்கிற வரவேற்புங்கிறது இப்போ இல்லை. நான் அந்த காலத்தில் வந்து சக்தி டிவியோட நிகழ்ச்சி, அந்த டவுன் ஹாலுக்கு முன்னாடி நியூ இயர் நிகழ்ச்சி, மேடே நிகழ்ச்சி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன் அங்கே. நான் சொல்கிறது 98, 99, 2000, 2005 வரையும் அத்தனை நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அன்றைக்கி எனக்கு கிடைச்ச அன்பும் ஆதரவும் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ கூட போன வருஷமாக, அதுக்கு முந்தின வருஷமாக கொலம்போவில் சுகதாசால ஸ்டேடியத்தில் வரும்போது கிடைக்கிற ஆதரவு வேறு, அன்பு வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஈழத்தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்கிறது அதே அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா கலைஞர்களுக்கும். அது என்றைக்குமே வந்து எங்களுக்கு நன்றி மட்டும் இல்லை, அவங்கள என்ன எப்படி திருப்பி நன்றி சொல்லணுன்னே தெரியாது எங்களுக்கு. நிகழ்ச்சியிலேயே நிறைய சொல்லியிருக்கேன், நான் சொல்லவும் செஞ்சுருக்கேன். எனக்கு இலங்கையிலேருந்து ஒரு ஆள் வந்து பாடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்க எப்படி பாடினா கூட எனக்கு ஹாப்பி, நான் ஹாப்பி. இந்த வாட்டி சபேசன் ஒருத்தர் வந்திருக்காரு, ரொம்ப திறமைசாலி, ரொம்பவே திறமைசாலி, ரொம்பவே நல்லா பாடுறார். பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கிற மாதிரி இருக்குது, எல்லாம் பக்காவாக இருக்குது. தரங்கிணின்னு ஒரு பொண்ணு இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து, அவளும் ரொம்ப டேலண்டட். அவள் நல்ல டேலண்ட் இருக்குது அவளுக்கு. சபேசன் இன்னும் கனெக்ட் பண்ணுறார் மக்களோட, பாட்டு நல்லா பாடுறார். சபேசன் கொஞ்சம் நல்லா அந்த நல்ல டிஸ்டன்ஸ் போவார்னு நினைக்கிறேன் இந்த காம்படிஷனில். உங்களுக்கே தெரியும், இந்தியாவை பொறுத்தளவுக்கு காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்தோ இலங்கையிலேருந்து கம்பீட் பண்ண முடியாமக்கு தான் இருந்தது. பட் கில்மிஷா வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஓப்பன் ஆகிடுது. அது மட்டும் இல்லை, திறமை இங்கே வந்து இங்கே திறமைசாலிங்க, அவ்வளோ திறமைசாலிங்க இங்கேருந்து வராங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.